அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று சிந்திக்க இருப்பது திருக்குறளின் parimelazhagar உரை.
சென்ற வகுப்பில் திருக்குறளில் அறத்துப்பாலை பற்றி சிந்தித்தோம். இந்த அறத்துப்பாலில் முப்பத்தெட்டு அதிகாரமாகவும் நான்கு இயலாகவும் பிரிக்கிறார். இதில் நாம் பாயிரவியலை பற்றி சிந்தித்தோம்.
இன்று நாம் சிந்திக்க இருப்பது இல்லறவியல்.
பாயிரவியலில் கடவுள் வாழ்த்து, வான் சிறப்பு, நீத்தார் பெருமை, அறன் வலியுறுத்தல் என்று ஏன் அறம் வலியுறுத்தலை கடைசியாக வைத்தார் என்றால் அறத்தை இரண்டு வகையாக பிரிக்கின்றார்.
அவை இல்லறவியல், துறவறவியல்.
இல்லறத்தை இருபது அதிகாரம் மூலமாக கூறுகின்றார். இல்லறத்தின் தன்மையை மூன்று அதிகாரத்தின் மூலமாக கூறுகின்றார். அவை இல்வாழ்க்கை, வாழ்க்கை துணைநலம், புதல்வனை பெறுதல்.
இவைகள்
இவர்கள் கடைபிடிக்க
இவ இவர்கள் கடைபிடிக்க ஏழு அதிகாரங்கள் பிரித்துள்ளார்.
அன்புடைமை, விருந்தோம்பல், இனியவை கூறல், செய்நன்றி அறிதல், நடுவுநிலைமை, அடக்கமுடைமை, ஒழுக்கமுடைமை.
இவை செய்யாத குற்றங்கள் ஏழு அதிகாரத்தில் பிரிக்கிறார்.
செய்யக்கூடாத குற்றங்கள் என்றால் என்ன? குற்றம். குற்றம் மூணு வகைப்படும். மனதினால் வரும் குற்றம், வாக்கினால் வரும் குற்றம், உடலினால் வரும் குற்றம்.
மனதினால் வரும் குற்றம் நாலு அதிகாரத்தினால் பிரிக்கிறார்.
பிறனில் விழையாமை, பொறையுடைமை, அழுக்காறாமை, வெஃகாமை.
வாக்கினால் வரும் குற்றம் இரண்டு அதிகாரங்கள்.
புறங்கூறாமை, பயனில் சொல்லாமை.
மெய்யினால் வரும்
உடலினால்
உடலில்
உடல் உடலினால் வரும் குற்றம் ஒரு அதிகாரத்தினால் பிரிக்கிறார்.
தனி
தீவினை அச்சம்.
தீவினை அச்சம். சமுதாயத்தில் ஒப் சமுதாயத்தின் தேவையறிந்து செயல செய்ய வேண்டியது ஒப்புரவு அழி அறிதல். தனி மனிதன் செய்ய வேண்டியது ஈகை.
இவை.
இவை எல்லாத்தையும் செய்தால் புகழ் தானாக வரும். அது புகழ். அடுத்த பிரிவில் துறவரத்தை பற்றி சிந்திப்போம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் ஐகானை கிளிக் பண்ணி விட்டுருங்க. நன்றி.